சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து உள்ளங்களுக்கும் இனிய வணக்கம். திண்டுக்கல் மாவட்டம் வத்தலக்குண்டில் கம்மியான பட்ஜெட்டில் ரோட்டு மேலே இடம் கிடைக்குமாங்க? கிடைக்குங்க கிடைக்குங்க. ஆமாங்க, ரொம்பவே கம்மியான விலை தான். அட உண்மையை தாங்க சொல்கிறேன், நம்புங்க. இந்த இடம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வத்தலகுண்டு பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வெறும் ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டரில் தான் இருக்குது. திண்டுக்கல் இங்கேருந்து ஒரு முப்பது கிலோமீட்டருங்க. தேனி வந்து ஒரு இருபத்தஞ்சி கிலோமீட்டர் தான். பக்கா கமர்ஷியலான ஃப்ளாட்டு, கமர்ஷியலான லேண்டுங்க. இங்கே நம்ம என்னன்னாலும் பண்ணிக்கலாம், எப்படினாலும் நம்ம வந்து இந்த லேண்டை நம்ம யூஸ் பண்ணிக்க முடியுங்க. பிஸ்னஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த இடம் பக்காவாக சூட்டாங்க. ஏன்னா முன்னாடியும் பைபாஸ் NH ரோடு, பின்னாடியும் பைபாஸோட NH ரோடுங்க கனெக்ட் ஆகுதுங்க. ஜங்ஷனில் கரெக்டாக அந்த இடத்துல இருக்குதுங்க. அந்த வீடியோ தான் நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கீங்க. மக்களே, அப்படியே லைக் பட்டனும் சப்ஸ்கிரைபும் பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிங்கன்னா அடுத்தடுத்த போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு அப்டேட் ஆகுங்க. வாங்க நம்ம இப்போ இடத்தோட அமைப்பை பார்க்கலாங்க. இந்த ரோடு வந்து வத்தலகுண்டு சிட்டியை வந்து உள்ளே கனெக்ட் பண்ணுதுங்க. இதுதான் வந்து மதுரை டு தேனி அந்த ரோடு. இதுக்கு பின்னாடி தான் பைபாஸ் ரோடுங்க. முகப்பு பார்த்தீங்கன்னா ரோடு ஃப்ரண்டேஜ் ஒரு ஐம்பத்தாறு அடி ஃபீட் இருக்குங்க. இந்த ஃப்ரண்டேஜில் நம்ம என்னனாலும் பண்ணிக்கலாம். மொத்தம் இருபத்தெட்டு சென்ட் இருக்குது. கமர்ஷியல் லேண்டு, பக்காவான வந்து தொழிலுக்கு ஏற்ற இடங்க. அது பஸ் ஸ்டாண்டு பக்கத்துலேயே வந்து இந்த இடம் நமக்கு அமைஞ்சிருக்குங்க. ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா சென்றாய பெருமாள் கோயில் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அருமையான ஒரு ஸ்தலம் ஒன்று இருக்குது. இதோட முகப்பு வந்து தெற்கு முகப்பு, சவுத் ஃபேஸுடுங்க. ரொம்ப ரொம்ப ஒரு அருமையான ஒரு இடத்த தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. யாரும் மிஸ் பண்ணிட வேண்டாம். சுற்றி இந்த இடம் மலைகள்லாம் பார்த்தீங்கன்னா கொடைக்கானலோட அடிவார பகுதி தான். இங்கேருந்து கொடைக்கானலோட அடிவார பகுதி வந்து ஒரு மூணு கிலோமீட்டரில் அமைஞ்சிருக்குங்க. மற்ற விவரங்கள் எதுவும் தெரியணும்னா அந்த ஸ்க்ரீனில் வரக்கூடிய என்னுடைய நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. நன்றி.